Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இருதயத்திற்கும் மனதிற்கும் இடையிலான எந்த ஒரு மோதலும் கவனமாக கையாளப்படாவிட்டால் அழிவுக்கு வழிவகுக்கும். எதிர்த்து பேசவும் கற்றுக்கொள்ளுங்கள், இல்லையேல் நம் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதை மறந்து விடுவார்கள். இன்றளவிலும் மக்கள் பலர் சிறந்த மனிதனாக வெளிக்காட்டவே விரும்புகிறார்களே தவிர சிறந்த மனிதனாக இருக்க விரும்புவதில்லை என்பதே நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஆம், சிறந்த மனிதனாக வெளிக்காட்ட அகங்காரம் வேலை செய்யும், சிறந்த மனிதனாக இருக்க அறிவு வேலை செய்யும். என்னுடையது என்ற எண்ணத்தினாலேயே உன் சுமைகள் அதிகரித்து கொண்டே போகிறது. அனைத்துமே திருப்பிக் கொடுக்க வேண்டிய கடன்கள் என்ற உண்மையை நீ உணரும் போது எல்லா சுமைகளும் இறங்கி விடுகிறது. அதன் பிறகு உன்னை நிம்மதி அமைதியாக சூழ்ந்து கொள்ளும். ஆயிரம் இதயம் உன்னை நேசிக்கலாம், ஆனால் நான் உன்னை நேசிப்பது போல் எந்த இதயமும் உன்னை நேசிக்காது. 50 வயசுல ஒரு புலம்பல். நம்மளை பெற்றவங்களையும் நாம தான் பார்த்துக்கிறோம், நாம பெற்றவங்களையும் நாம தான் பார்த்துக்கிறோம், நம்மளை யார் தான் பார்த்துக்கிறது? உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். எனவே தளராதே, துணிந்து செல். விதி ஒரு கதவை மூடுகின்ற போது நம்பிக்கை இன்னொரு கதவை திறக்கும். கவலையை விடுங்கள், இதுதான் வாழ்க்கையின் நியதி. உலகில் உள்ள மக்கள் உன்னை புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி, நீ உண்மை என்னும் பாதையிலிருந்து அணுவளவேனும் பிறழாமல் கவனமாக இருக்க வேண்டும். கண்களை இழந்தவன் குருடன் அல்ல, எவன் தன்னிடம் உள்ள குறைகளை மறைக்கிறானோ அவனே குருடன். மனங்கூட பணம் போன்று அச்சடிக்கப்பட்டிருந்தால் பலரால் ஈர்க்கப்பட்டிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்து மிக மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.